Hello everyone, welcome to Nilavu Illam. இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு rasam recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, அரை ஸ்பூன் ஜீரகம் அண்ட் அரை ஸ்பூன் வந்துட்டு மிளகு எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சமாக அருகம்புல், அப்புறம் ஒரு வெத்தலை அண்டு கொஞ்சமாக வந்துட்டு துளசி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கை அளவுக்கு வந்துட்டு ரோஸ் பூ இதழ்கள், இது வந்து பன்னீர் ரோஸ் தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சுக்கலாம். அண்ட் வந்து 2 தக்காளி, இந்த மாதிரி பெரிய பல்லு பூண்டாக இருந்ததுன்னா 3 எடுத்துக்கோங்க, குட்டி பல்லுன்னா 5 எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு கொத்தமல்லி, மிளகு, ஜீரகம் இதெல்லாம் ஒன்றா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு தனியாக வந்துட்டு மற்ற ஐட்டம் எல்லாத்தையும் வந்து நம்ம தனியாக ஒன்றில் போட்டு அரைச்சிக்கலாம். அருகம்புல், துளசி, வெத்தலை இது எல்லாத்தையும் வந்துட்டு ஒன்றா போட்டுட்டு அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். புளியை வந்து நல்லா கரைச்சி இந்த மாதிரி வந்துட்டு அதோட எக்ஸ்ட்ரா இருக்குல்ல அந்த சக்கரெலாம் தனியாக எடுத்துடலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த அரைச்ச வந்துட்டு கொத்தமல்லி அதெல்லாம் சேர்த்துட்டு அண்ட் வந்து பூண்டு வந்து கொஞ்சம் கொட்டி எடுத்துக்கோங்க. அதை வந்து அரைக்கக்கூடாது, கொரகொரப்பாக இருக்கணும். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கடைசியாக வந்துட்டு நம்ம இந்த அருகம்புல் போட்டு எல்லாத்தையும் அரைச்சோம்ல, அதை வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு அது கொஞ்சம் தண்ணியாக தான் வரும். ஸோ அதை வந்து இந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஃபில்டர் வச்சு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். மேலே வந்து அதோட சக்கையெல்லாம் நின்றும். இப்போ இந்த தண்ணிக்குள்ளேயே வந்துட்டு நம்ம தக்காளி 2 எடுத்து வச்சுருந்தோம். ஸோ அதை வந்துட்டு நம்ம கரைச்சிக்கலாம். புளிப்பு எப்படி இருக்குன்னு செக் பண்ணுங்கள். ஒரு வேளை வந்து புளிப்பு அதிகமாக இருக்குன்னா ஒரு தக்காளி மட்டும் போதும். புளிப்பு கம்மியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் ஆச்சுன்னா இன்னொரு தக்காளி நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து கை விட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு இந்த மிக்ஸை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதை தாளித்து மட்டும் விட்டோம்னா போதும். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு அண்டு ஜீரகம் போட்டு பொரிய விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மிக்ஸ் எடுத்து உள்ளே ஊற்றிட்டா போதும். கூட வந்து கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரசம் ரெடி. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்மில் வந்துட்டு அடுப்பை வச்சுருங்க. நல்லா கொதிச்சிடக்கூடாது. கொஞ்சமாக வந்து அந்த பபுள்ஸ் எல்லாம் வரும்போது லைட்டாக வந்து அப்படியே கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அவ்வளோதான், ஹெல்த்தியான ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.